ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு கோர்ட்டில் வீராப்பாக சொல்லிட்டு வந்துட்டாங்க, இன்னுமே எனக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டுக்கு வர்ற வழியெல்லாம் ஒரே அழுகை, என்னடா இது நம்ம வாழ்க்கையை நம்மளே கெடுத்துக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரே யோசனையாக இருக்குது, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னே நம்ம வாழ்க்கை கசப்பாக இருந்துச்சோ இனிப்பாக இருந்துச்சோ அது முக்கியம் இல்லை, ஆனால் நம்ம வாழ்க்கையில் சின்னதாக ஒரு இனிப்பு கிடைச்சது, அதுதான் நம்ம விஜய் வெண்பா அப்படின்ற ஒரு சின்ன குருவி கூட்டோட வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்மளே கெடுத்துக்கிட்டோமே, யாரோ ஒருத்தர் பேச்சு கேட்டு கடைசியில் நம்ம லைஃப் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா லாஸ்ட் இயரிங் வருது, அந்த விஷயமும் விஜய்க்கு நோட்டீஸ் போயிடுது. அதனால் இது என்ன இயரிங்கு, நம்மளை இவை மல்லி வந்து டைவர்ஸ் பண்ணுறாளா, என்ன இது, எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய் பார்க்குறாரு. இது எதுவுமே உண்மையாக இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடக்கிற எல்லாம் பார்த்துன்னுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கேஸ் வருது. விஜயை முதல்ல கூப்பிட்றாங்க. விஜய்கிட்ட விசாரிக்கிறாங்க, எதுக்காக நீங்கள் வந்து அவங்கள டைவர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் கவுன்சிலிங் எல்லாம் போய் அதுலேயும் வேணான்னு சொன்னதுனால தான் இப்போ லாஸ்ட் இயரிங் வந்திருக்கு. ஆனாலும் இந்த கோர்ட்டு தன் கடமையை செய்யும், அதனால் உங்களுக்கு இதில் விருப்பமாக இல்லையான்னு தெரியாமல் நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், அதனால் நீங்கள் உங்கள் இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. உடனே எனக்கு இதில் விருப்பமே இல்லை, எனக்கு இதை தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, நீங்கள் இதில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களே, உங்கள் மனைவி தான் உங்களை வந்து பிடிக்கல, நான் வாழவே இங்கே வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெரியாதுன்றது எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. என்ன இதெல்லாம் கதை விடுறீங்களா, எங்களை கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கிறீங்களா, ஒழுங்கு மரியாதையாக டைவர்ஸ் யாரை போட்டது, அப்படி அந்த நோட்டீஸை யார் அனுப்புனது, ஒழுங்கு மரியாதையாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு மல்லியை கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அவர் சுயநினைவோட தான் கொடுத்தாரு, ஆனால் அவருக்கு இப்போதைக்கு கொஞ்சம் சுயநினைவு இல்லை, அதனால தான் இப்படி வந்து பண்ணுறாரு, ஆனால் அவர் தான் இதில் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு, எனக்கும் அவர் கூட வாழ விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மல்லி, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன தான் நடக்குது இங்கே, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு பார்த்தா, நான் நல்லா தான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இங்கே தப்பாக நடக்கலை, அதுக்காக நான் உங்கள் கூட வாழுவேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க, என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை நான் அனுபவிச்சுட்டேன், இதுக்கு மேலேயும் நான் அனுபவிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் உங்கள் பேச்சையே கேட்டுட்டு உங்களோட காலை பிடிச்சிக்கிட்டே நான் இருக்கிறது, இதே வாழ்க்கையை நினச்சிட்டு இருந்தா வேறு வாழ்க்கை இல்லையா, என் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது, எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது, அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு நீங்கள் குறுக்காக இருக்கீங்க, அதுதான் மொயில் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பளிச்சுன்னு சொல்லிடுறாங்க. கோர்ட்டில் வந்து அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்டை வந்து வேலிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இப்படி வந்து ஒரு பொண்ணு தைரியமாக பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம தான் ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே அவங்க சொந்த செலவில் அவங்கள பார்த்துக்க போகுது, அதனால் அவங்க இனிமேல் மேலே மேலே வளரதான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் தலையை மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியாத போயிடுச்சு. அதுக்கப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு அசிங்கம் நடந்துச்சு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அப்செட்டில் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் அவங்க பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க பெரியம்மா இல்லை மல்லியோட பெரியம்மா, அவங்கக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க.
இவளுக்கு என்ன மரம் எது கிளம்பிருச்சான், எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே தம்பி, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இவ இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் வாழ்க்கையில் இவளை சந்திச்சதே பெரிய தப்புன்னு நினைக்கிறேன். இவளுக்கு நல்லது நடக்கும் நல்லது நடக்கும். நானும் எத்தனை வருஷமாக தவமாக தவம் இருக்கேன் தெரியுமா? நான் மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா அந்த முருகனுக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன்னு கூட வேண்டியிருந்தேன். ஆனால் இப்போ எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல. இவ இப்படி பேய் பிடிச்ச மாதிரி ஆடிட்டு இருக்காளே, இவளுக்கு என்னதான் ஆச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல போ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சலிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. மல்லியை பார்த்தா எல்லாருக்குமே இப்போ கோவம் தான் வருது. மல்லி மேலே எங்கே கோவப்படுறீங்க? மல்லி என்ன பண்ணாங்க? அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே ராஜேஸ்வரி எழுதுனது. அதனால் ராஜேஸ்வரி நினைக்கிற மாதிரி தான் நடக்கும். அதை விட்டுட்டு மல்லியை ஏற்றிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கும் இந்த ராஜேஸ்வரி தான் காணும். பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு பணத்தை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ அவளால் என்னென்ன பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கா. அதனால தான் அவள் நினைக்கிறது மட்டும் நடக்குது, வேறு யார் நினைக்கிறதும் நடக்கவே மாட்டேங்குது. வாழ்க்கையில் கஷ்டம் ஒருத்தருக்கு வரலாங்க, ஆனால் வாழ்க்கையே கஷ்டமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால தான் எந்த கஷ்டத்தை எப்போ தீர்க்கிறதுன்னு தெரியாமல் அவங்க முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு இது வந்தது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்கவுங்க வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். அதுக்கப்புறமா இந்த மல்லி இருந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து ஒரு ரூமை சாத்திக்கிட்டு கதறி கதறி அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட தான் நம்ம கஷ்டத்தை சொல்ல முடியுமே தவிர வேறு யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஃபோட்டோ முன்னாடி நின்று கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. நான் உன்னை தான் நம்பிட்டு இருந்தேன் மலை போல், ஆனால் கடைசியில் என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. இன்னையோட விஜய்க்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நேற்று நான் கூட அவங்க கூட இருக்கோமே, நாளைக்கு தானே பிரிய போகிறோம் அப்படின்ற ஒரு இதாச்சும் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அது கூட இல்லை. எங்கள் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. இனிமேல் எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. முக்கியமாக வெண்பா குட்டியே என்னால் தூக்க கூட முடியாது, அந்த மாதிரி அளவுக்கு அவர் தூரமாக போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னுக்காங்க. அதுக்கப்புறம் கடவுளே நேரில் வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்ட, அதுக்கு யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கனவுல பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நேரில் வரல. அதை கேட்க கேட்க அவங்களுக்கு கண்ணீர் அதிகமாக வருது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.